பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் இறுதியாண்டு படித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவியருக்கு புகழ்பெற்ற பன்னாட்டு நிறுவனங்களில் இருந்து எண்ணூற்றி ஐம்பது பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா அப்துல் கலாம் கலையரங்கில் வைத்து நடைபெற்றது. இந்த பணி நியமன ஆணைகளை ஸ்கேட் குழுமங்களின் தலைவர் முனைவர் கிளிட்டஸ் பாபு, நிர்வாக இயக்குனர் அருண் பாபு, ஸ்கேட் குழுமங்களின் செயல் இயக்குனர் மௌனாடஸ் ஆகியோர் வழங்கி மாணவ மாணவிகளை பாராட்டினார். நிகழ்ச்சியில் ஸ்கேட் குழுமங்களின் பொது மேலாளர்கள் இக்னேசியஸ் சேவியர், முனைவர் ஜெயக்குமார், கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஜாய் வினி ஓய்ஸ், கல்லூரி பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை பேராசிரியர் முனைவர் பாலாஜி, கல்லூரியின் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்துறை நிறுவன தொடர்பு பேராசிரியர்கள் முனைவர் ஞான சரவணன், குப்பசாமி மற்றும் சுந்தரபாண்டியன், நிர்வாக குழு பேராசிரியர்கள் வளாக மேலாளர் சகாரிய காபிரியேல், முன்னாள் மாணவர் சங்க தலைவர் கிருஷ்ணகுமார் மற்றும் கல்லூரியின் துறை தலைவர் பங்கு பெற்று மாணவ மாணவியரை பாராட்டினர். பல முன்னணி நிறுவனங்களில் இருந்து எண்ணூற்றி ஐம்பது பணி நியமன ஆணைகளை பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் எல்லா துறைகளிலும் பயிலும் இறுதியாண்டு மாணவ மாணவியர் பெற்றுள்ளனர். இவர்கள் மென்பொருள் பொறியாளர்கள், மென்பொருள் சோதனை பொறியாளர்கள், மின்னணு பொறியாளர்கள், இயந்திரவியல் மற்றும் கட்டிட பொறியாளர் போன்ற கட்டிட பணிக்கான ஆணைகளை பெற்றுள்ளனர்.
என் பேர் எல்ஜே சரவணன். நான் இங்கே தான் எஃப்எக்ஸில் ட்ரிபிள் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். இப்போதைக்கு ஒரு அஞ்சு கம்பெனியில் நான் செலக்ட் ஆயிருக்கேன். ஒன்று லாகின் டெக், தூத்துக்குடியில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி, அது வெளி காலேஜில் போய் ஆஃப் கேம்பஸில் செலக்ட் ஆனேன். இன்னொன்று சக்தி ஆட்டோ காம்பனன்ட்ஸ் அண்ட் பொதிகை பவர் சொல்யூஷன். இது ரெண்டுமே டயர் டூ கோர் கம்பெனிஸ். இந்த கோர் கம்பெனியில் போகிறதுக்கு என்னோட department staffs and placement team வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஹெல்ப் இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு பிளேஸாக இருக்க முடியாது எதுவுமே. பட் ஸ்டார்டிங்கில் வந்து எதுவுமே தெரியாமல் இருந்தேன்னா பிளேஸ்மெண்ட் டீம்னால நிறைய டெக்னிக்கல் சப்போர்ட்டு அதெல்லாம் எனக்கு கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணனால தான் இந்த அளவுக்கு நான் வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. So I proud to be an F X N.
Everybody, என்னோட பேர் முகமது. நான் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். ஆக்சுவலாக நான் ஃபோர் கம்பெனியில் பிளேஸாக இருக்கேன். ஒன்று வந்து சென்டிசன் ஒரு கம்பெனி, அது ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட். அது ஆக்சுவலாக அவங்க வந்து ப்ரோக்ராமிங்கில் என்ன நல்லா ஒரு வெல் டு ஸ்டூடெண்ட் ஆக்குறதுனால என்ன அந்த ப்ளே கம்பெனி ப்ளேஸ் ஆக ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஈஸி பேஸ்டு கம்பெனியில் நான் வயர்லெஸ் டெக்னாலஜிஸில் ப்ளேஸ் ஆயிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு கம்பெனி, ஒன்று ஐடிபிஐ ஒன்று, அதுக்கப்புறம் அப்பாசாமி ஒன்று, இது மாதிரி ஃபோர் கம்பெனியில் எனக்கு பிளேஸ்மெண்ட் கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக I have thank my college for the for this good thing. Thank you.
என் பேர் கேத்ரின் பிங்கி. நான் பிரான்சிஸ் சேவியர் காலேஜில் படிக்கிறேன். நான் மூணு கம்பெனியில் பிளேஸ் ஆயிருக்கேன். எனக்கு அதுக்கான ஆஃபர் லெட்டர்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. நான் ஆல்ரெடி ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். இந்த காலேஜில் படிக்கிறதுக்கும் நான் இந்த பிளேஸ்மெண்ட் டீமுக்கும் thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா placement team and training team இல்லைன்னா நான் கண்டிப்பாக பிளேஸ் ஆயிருக்க மாட்டேன். மூணு கம்பெனியில் பிளேஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
என் பேர் ஐஸ்வர்யா. பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். நான் வந்து மூணு கம்பெனியில் ப்ளேஸ் ஆகியிருக்கேன். ஸோ அதுக்கான ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. நாங்கள் ப்ளேஸ் ஆகிட்டு வெளில வந்துட்டு ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு வெளில வந்திருக்கோம். நான் வந்து என்னோடய காலேஜ், என்னோடய டீம் எல்லாத்துக்குமே ரொம்ப thank பண்ணுறேன், ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கிளிட்டஸ் பாபு சார்லேருந்து எல்லாத்துக்குமே, பிளேஸ்மெண்ட் டீம் எல்லாத்துக்கும் thanks.
என் பேர் எம்ஏ பிளெஸ்லின் ரெஜிட்டா. நான் பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜில் பிஇ பண்ணுறேன். இப்போது ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். ஸோ நான் இங்கே ப்ளேஸ் ஆகிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ப்ளஸ் கம்பெனிஸ் வந்துட்டாங்க. ப்ளஸ் அதில் நான் இப்போது த்ரீ கம்பெனிஸில் ப்ளேஸ் ஆகிருக்கேன். அதில் ரெண்டு ரொம்ப டாப் மோஸ்ட் கம்பெனி. நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் தட் இன்றைக்கி எனக்கு ஜூப்ளியன் டே. இன்றைக்கி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆஃபர் லெட்டர் கொடுப்பாங்க. நானும் என்னோடய ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டேன். ஸோ சேலரி படி பார்த்தா த்ரீ லேக்ஸ் பெர் ஆனம் இருக்குது. ஸோ எல்லா பிஇ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிட்டத்தட்ட வேலை கிடச்சிருச்சு எங்கள் காலேஜில். ஸோ எங்களுக்கு அது எங்கள் பேட்சில் நாங்கள் இப்படி ஆஃபர் லெட்டர்ஸ் நிறைய பேர் வாங்குறதுல நாங்கள் ரொம்ப ஹாப்பி. இங்கே வந்து தனியாக ஸ்கில் ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்னு தனியாக குரூப்ஸ் இருக்காங்க. அவங்க மூலமாக தான் எங்களுக்கு இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்குது எங்கள் பிளேஸ்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அதனால தான் இவ்வளோ பிளே இவ்வளோ பிள்ளைங்க பிளேஸ் ஆயிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்காக நான் எங்கள் காலேஜ் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அந்த டீம் மெயினாக thank பண்ணுறேன். அப்புறம் மேனேஜ்மெண்ட் எல்லாருமே நான் ரொம்ப thank பண்ணுறேன். Because அவங்க தான், அவங்க இல்லைன்னா எங்களால் இவ்வளோ பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்க முடியாது. Thank you so much.